கௌரி ராமச்சந்திரன், ஹிந்துஸ்தான் வர்த்த நீங்க ஒரு பொருளாதார நிபுணர், ஹிந்துஸ்தான் வர்த்தக சபையினுடைய பொருளாதார குழு தலைவர். நான் எனது இன்ட்ரோவில் எனது பார்வையை தெரிவித்தேன், உங்களுடைய பார்வையை தெளிவாக வையுங்கள். கௌரி அம்மா.
நீங்க எங்களுடைய ரோலை ஈஸி பண்ணிட்டீங்க.
அப்படியா?
அழ
ம், சொல்லுங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக.
ஆ
சோ இப்போ இப்ப நேற்று இருபத்தி மூன்றா இந்த
ஆ தொடர்ந்து பேசுங்க. நீங்க பேச
இரண்டு முறை தங்கம் உயர்ந்தது.
ஆ நீங்க தொடர்ந்து பேசுங்கள். உங்க
இரண்டு முறை தங்கம் உயர்ந்தது ஒரு
ஆ பேசு பேசு. ஆ
ஆ புரிகிறது. இரண்டு முறை தங்கம் உயர்ந்தது அசாதாரணமான ஒரு நிகழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு தரம் ஆயிரம் ரூபாய், இன்னொரு ஒரு ஐநூறு ரூபாய் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரே நாளில் ஏறிய வரலாறு காணாத உச்சம். இத நீங்க சொன்ன இத்தனை கணக்குகள் எல்லாமே கரெக்ட். இந்த அசாதாரணமான சூழல் nineteen ninety Middle East war சமயத்துல, நைன் லெவன் அமெரிக்காவுடைய தாக்குதல் போது, இந்த மாதிரி உலக அளவுல பெரிய பெரிய தாக்குதல் வந்த போது கூட இந்த ஒரே நாள் ஏற்றம் இல்லை. இன்றைக்கு இந்த சூழலையும் தாண்டி மத்திய வங்கிகள், ஏன்னா அவங்க அவங்க தன்னுடைய நாட்டு பொருளாதாரத்தை சீர் சீர்குலைய வைக்காமல் இருப்பதற்காக அவங்க வந்து ஆயிரம் metric ton per day per annum வாங்குற அளவுக்கு அவங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா, துருக்கி இவங்கெல்லாம் ஜாஸ்தியே வாங்குறாங்க. இதை தவிர நம்ம வந்து உலக அளவுல உள்ள மக்கள் தொகை அது பெருகிட்டே இருக்கு. நம்ம இந்தியா மாதிரி உள்ள நாட்டுல அந்த மிடில் ஏஜ் எம்ப்ளாயபிள் பர்சன் நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆங்கிள் பேசும்போது இந்த marriageable age men and women are high. அப்ப கண்டிப்பாக நம்ம சங்க காலத்துலேருந்து நீங்க சொன்ன மாதிரி உங்க கியூவே நான் எடுத்துக்கிறேன். நம்ம ஒரு கல்ச்சர், ஒரு ட்ரெடிஷன், ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஃபெஸ்டிவல் நம்ம வந்து தங்கம் கொடுப்பது என்பது ஒரு பெருமையாகவே கொடுக்கிறோம். அது ஒரு சொசைட்டி ஸ்டேட்டஸா இருக்கலாம், அல்லது கொஞ்சம் கொஞ்சமா குழந்தை பிறந்த முதல் வருஷத்திலிருந்தே அதுக்கு வந்து ஒரு ஒரு பவுனா தங்கம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே ஐநூறு கிராம் ஒருத்தர் வச்சுக்கலாம், ஒரு பெண்மணி மேரிடு உமன் ஐநூறு கிராம், மேல் வந்து இருநூத்தம்பது கிராம், அன்மேரிட் மேல் வந்து நூறு கிராம். இப்போ ஒரு ஃபேமிலியிலேயே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எண்ணூத்தம்பது கிராம் வச்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்த போது இதையும் தாண்டி நம்ம எவ்வளோ ஃபேமிலிஸ் இருக்கோம். அப்ப ஏன் நம்ம கிட்ட இருபத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் டு இருபத்தெட்டாயிரம் metric ton gold reserve amounting to two point four trillion U S dollar இருக்காது?
சொல்லுங்க, நீங்க தொடர்ந்து பேசுங்க.
ஸோ நேச்சுரலி கா
அப்புறம் இல்ல நீங்க தொடர்ந்து பேச சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க, நான் ரெண்டாவது கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க. இப்போ கௌரி மே ம் கௌரி அம்மா, இப்போ பொதுவாக சில கருத்து கணிப்புகள் இன்றைக்கு நாங்கள் சர்வதேச நாளிதழ்களை அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பல நாளிதழ்களும் எக்கனாமிக் டைம்ஸ் போன்றவர்களை நாங்கள் அவதானிக்கின்றோம்.
ஓகே, ஸோ இதுதான் மெயினா.
அவற்றினுடைய கருத்துக்கள் இந்தியாவினுடைய அந்த கருத்துக்கள் சரியா எனக்கு தெரியவில்லை. இந்தியாவினுடைய பண மதிப்பீடு டாலருக்கு எதிராக இன்று மாலை எண்பத்தி எட்டு ரூபாய் முப்பத்தாறு காசு. இதற்காக அந்த இந்த அமெரிக்கா, அதாவது தங்கத்தின் விலை ஏறுகிறது இந்திய மார்க்கெட்டில் என்று சொல்லும் கருத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள் கௌரி அம்மா?
கண்டிப்பாக அதாவது டாலர் அவங்க வந்து ஃபெட் ரேட் நம்ம ஏன் அவ்வளோ கீனாக கவனிக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ரேட் கட்டானா அது தங்கத்தில் பாதிப்பு உலக அளவில் இருக்கும். அப்போ U S dollar versus in other country, நம்ம இந்தியன் கரன்சி கண்ட்ரிங்கும்போது அவங்களோடது ஏற்றும் பொழுதும் இறக்கும் பொழுதும் அதோட தாக்கம் தங்கத்தில் இருக்கும். இப்போ அது ஒரு கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து.
ம் இப்போ அடுத்து அமெரிக்காவினுடைய இடிஎஃப் என்று சொல்லக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்ட்ஸ் இருநூத்தி பதினைந்து பில்லியன் யூஎஸ் டாலருக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடிஎஃப் குறித்து நீங்கள் விளக்கம் கொடுங்கள். உலகம் முழுவதும் ரிசர்வ் வங்கி இந்த இடிஎஃப் மூலமாக தங்கத்தில் முதலீடு, இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
உலகம் முழுதும் தங்கத்துல முதலீடு வந்து இடிஎஃப் கவர்மெண்ட் மட்டும் இல்ல, இண்டிவிஜுவல் சாதாரண மனிதர்கள் நம்மை போன்றவர்கள் எல்லாருமே எஸ்ஐபி மூலமாக இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டில் மியூச்சுவல் ஃபண்டு கூட இடிஎஃப் ஃபண்டு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து எல்லா ஏழை மக்களின் கனவா அப்படின்னு இல்லாத அந்த கனவை கொஞ்சம் நனவாக்கிக்கிறதுக்காக இந்த இடிஎஃப் ஃபண்டு மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக சிறுக சிறுக சேமிப்பு. நீங்க gold சிட்டு போடுறதுங்கிறது எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க, அது ஒரு வகையான சேமிப்பு. இந்த இடிஎஃப்ல போடும்போது எக்கனாமிக் ஆக்டிவிட்டி சர்க்குலேஷன் கிடைக்கும். ஸோ நீங்க எப்ப வாங்கணும், ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு வாங்கும்பொழுது அந்த மதிப்புக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு தங்கம் கிடைக்கும். அது வந்து நம்மளுக்கு பெனிஃபிஷியல். செய்கூலி சேதாரம் இந்த விஏ போர்ஷன் இருக்காது.
சரி.
ஸோ அந்த வகையில இடிஎஃப் is good. இப்போ இடிஎஃபோட கணக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தேழு டன் அளவுக்கு அதில் வந்து இன்வெஸ்ட் ஆயிருக்கு. மொத்தமாக ஒரு டோட்டல் டன்னேஜ்னு பார்க்கும்போது ஒரு மூவாயிரத்து ஐநூறு டன் போல இடிஎஃப்ல போயிருக்கு. அதை விடுங்க, gold பார்ல பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ், gold காயின்ல முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ்.
ம் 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 ம்
ஏன்னா ஆபரண தங்கம் ஃபேஷன் சேஞ்ச் ஆகிறது, அடுத்த ஜெனரேஷன் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த மாடல் நகைகளை இப்ப நம்ம வாங்கினா போடுவாங்களாங்கிற கேள்விக்குறியா இருக்கும்பொழுது வீடுகள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா காயினை வாங்குறாங்க.
ம் ம் கரெக்ட். சரி, ம்,
அதையும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண முடியுன்றவங்க பார்ஸா வாங்கிக்கிறாங்க.
ஓகே,
ஸோ இந்த வகையில தங்கம் ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு பிசிக்கல் அசெட்டா போயிட்டு இருக்கு.
சரி, நன்றி. முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கணும், நான் ரெண்டாவது வாங்குறேன். கௌரி மேடம், நீங்க இணைப்பில் இருங்க. கௌரி அம்மா, இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடர்ஸ் ஃபண்ட்ஸ் நம்ம இந்த இது விஷயம்லாம் நம்ம பேசணும். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கறது, இது வானலாவிய போகிறது. இன்றைக்கு எக்கனாமிக் டைம்ஸ் தனது கருத்தில் should you sell hold or buy, அடுத்த அஞ்சு வருஷத்துல ரெண்டு லட்சம் வந்து விடும் என்று எழுதியிருக்கிறார்கள். டென் கிராம் gold வந்து ரெண்டு லட்சம் தாண்டும், இன்றைக்கு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம். ஆகவே நீங்கள் விற்க போகிறீர்களா, ஹோல்ட் பண்ண போகிறீர்களா, வாங்க போகிறீர்களா என்பதை தனது தலைப்புச் செய்தியில் எக்கனாமிக் டைம்ஸ் போடுகிறார். நான் உங்களிடத்திலே கேட்கிறேன், இது ஒரு மங்களகரமான நிகழ்வுக்கு நம்ம வாங்கிடுவோம், எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? நீங்க ஒரு பொருளாதார நிபுணர் மட்டுமல்ல, ஹிந்துஸ்தான் வர்த்தக சபையின் பொருளாதார குழுவினுடைய பிரசிடென்ட். அம்மா நீங்க சொல்லுங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எதில் பண்ணலாம்? இப்படி நாட்டில் உள்ள பல கோடி மக்களுடைய கேள்வி. அடுத்து நாம் எதில் எப்படி முதலீட்டை செய்யலாம்?
ம். நான் இப்போ முதற்கண் எல்லோருடைய என்னுடைய சக பேச்சாளர் மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரோட கருத்துக்களை கேட்டதுக்கு அப்புறமா நான் சொல்லக்கூடியது, கொம்பையா சார் ரொம்ப வருத்தமா சொல்றாரு, பத்து பவுன் போடுற இடத்துல மூணு பவுன் ஆகும்னு சொல்லிட்டு.
ம்
ஒரு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, பட்டய கணக்காளர் அழகா சொன்னாரு, காம்பவுண்டிங் பன்னெண்டு பர்சன்ட், அதாவது கூட்டு வட்டியோடு போடும்போது பன்னெண்டு பர்சன்ட் வருதுன்ட்டு.
ம் ம் ம்
ஸோ இந்த கான்செப்ட் ரெண்டுத்தை நீங்க வச்சுக்கிட்டு இப்ப நம்ம வந்து ஆர்டில அந்த மாதிரி எல்லாம் போடாத இந்த இடிஎஃப்ல போடும்பொழுது நம்ம வந்து இதே பன்னெண்டு பத்து பவுன் நகை யார் போடுறாங்களோ அந்த பன்னெண்டு பர்சன்ட் காம்பவுண்டிங் நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்ப gold ஆவரேஜா நீங்க வந்து ஒரு நூறு வருஷத்துல விலை ஏற்றம் இறக்கத்தை தாண்டி அந்த பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேல போகல. ஸோ நம்ம இந்த இடிஎஃப் மூலமாக சிறிது சிறிதாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கும் ஒரு பிளானிங் பண்ணணும். நம்ம நம்மளுடைய மகன் மகள் யாருடைய திருமணத்திற்காக இப்ப இந்த காலத்துல வந்து நான் மொத்தமா இவ்வளவு பணம் சேர்க்கிறேன், இது வந்து நான் எல்லாத்துக்கும் கல்விக்கு, அதுக்கு அடுத்த பையன் மகன் மகளோட கல்வி, அதற்கு பிறகு அவங்களுடைய திருமணம், அதற்கு பிறகு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா நம்ம வாழ்வதற்கான உள்ள ஒரு, ஏன்னா எல்லாரும் பென்ஷன் கிடையாது, இப்படி நினைச்சுட்டு யாரும் இந்த மாதிரி ஒரு போர்ட்போலியோ கிரியேட் பண்றதே இல்லை. ஏதோ சேர்க்கறாங்க, நிறைய நான் சேர்த்துட்டேன், ஒரு கோடி சேர்த்துட்டேன், ரெண்டு கோடி சேர்த்துட்டேன்றாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி சில ஆண்டுகள் கழித்து இன்ஃபிளேஷன் ஆவரேஜ் சிக்ஸ் பர்சன்ட் போட்டாலே நம்ம வந்து டூ அண்ட் அதோட மதிப்பு குறைந்து போயிடும் என்பதை புரிந்து கொள்வதற்கு படித்தவர்களே மறக்கிறார்கள்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பொழுது இதை தயவு செஞ்சு ஒரு கண்டிப்பாக ஒரு பினான்சியல் பிளானர் மூலமாக பினான்சியல் பிளானரை அணுகுவதற்கு தயங்கக்கூடாது. நம்பர் ஒன், அந்த மைண்ட் செட் மாறி போயிட்டு எனக்கு வந்து என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கிஃப்ட்ல நான் ஒரு பத்து வருஷத்துல நான் ஒரு இத்தனை பவுன் கொடுப்பேன், அதனால எனக்கு அதுக்கு நான் எவ்வளவு மாசத்துல சேர்த்தா என்னுடைய ஸ்டேட்டஸ் மாறாத, நான் இன்னைக்கு போட்ட அதே நாலு பவுன் செயினை நான் இன்னும் என்னுடைய தேர்ட் ஜெனரேஷனுக்கும் நான் போட முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து நம்மளுடைய calculations and other things keeping ரொம்ப கன்சர்வேட்டிவா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் எடுத்து செய்யக்கூடிய அளவில் நாற்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரிஸ்க் ஓரியன்டை எடுத்து செஞ்சா கவலையே பட வேண்டாம்.
சரி சரி,
கொம்பையா உங்களுக்கு பிசினஸ் குறையாது.
ம்
கண்டிப்பாக எல்லாரையும் நீங்க வந்து இந்த இடிஎஃப் மூலமாக சேர்க்க சொல்லி அவங்களுக்கு எத்தனை தங்கம் தேவைப்படும் என்பதை உணர்கிறார்களோ அதை வந்து இந்த ஒரு பகுதியான சேவிங்ஸ். இப்ப மொத்தம் நம்ம ஒரு மாசத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கிறவங்களும் இருப்பாங்க, ஒரு லட்சம் சேமிக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த ஒரு லட்சத்தை அல்லது அந்த பத்தாயிரத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு gold இடிஎஃப்ல போடலாமா, மிச்சத்தை மகனுடைய படிப்புக்காக வேற எதுல போடணும், கல்விக்காக, இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு அவங்க காலில் இருக்கக்கூடாது. அதனால அதுக்கு என்ன செய்யணும், இப்படி பிரிச்சு ஒரு போர்ட்போலியோ அசெட் அலோகேஷன் பண்ணிண்டா கண்டிப்பாக நம்ம பண்ற இந்த சேவிங்ஸ் எல்லாத்தையுமே எதையுமே நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய நிலைமைக்கே கொண்டு போகாது.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. கௌரி அம்மா, இப்போ உங்கள்கிட்ட ஒரு மறுபடியும் நான் ஒரு கேள்வி சுருக்கமாக ஒரு ஒரு நிமிடத்தில். இந்த நிகழ்ச்சியை ஏராளமான பேர் they have been வாட்சிங், இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க என்ன சொல்ல போறீங்க ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் இந்த மாதிரி வரலாறு காணாத விலையேற்றத்திற்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்?
கண்டிப்பாக எனக்கு முன்பு பேசிய பேச்சாளர் கேட்டும்போது நம்முடைய மத்திய நிலைமை அடித்தள நிலைமையில் இருப்பவர்கள் அதிகம். அவங்களும் கல்யாணத்துக்கு கடன் வாங்கி செய்யறாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவர்களுக்கு என்னுடைய தரப்பில் நான் சொல்லக்கூடியது என்றால், இப்ப ஜன்தன் ஆதார் மொபைல் எப்படி ஒரு பைனான்சியல் இன்க்ளூஷனை கொண்டு வந்ததோ அதே போல இந்த ஒரு சிறு அளவில் இப்ப எந்த அளவு அவங்க சம்பாதிக்கிறாங்களோ, தினக்கூலியில இருக்கிறவங்க அவங்க வாங்குற அன்னைக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாயில ஐம்பது ரூபாய் சேர்க்க முடியுமா? பத்து நாள்ல ஐநூறு ரூபாய் அவங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல போட சொல்லுங்க. அப்படியே போட்டா அந்த gold வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் அவங்களுடைய பொன் பிள்ளைகளோட திருமணத்தை நடத்த முடியும்.
சரி, ரொம்ப நன்றி.